UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஆத்தி, எம்புட்டு வேலை, முதுகே வளைஞ்சிடும் போல இருக்கு. முடியலன்னு சொன்னா வீட்ல இருக்கிறவங்க யார் காதுல ஏறுது? கொஞ்ச நேரம் படுத்து எழுந்தாதான் அடுத்த வேலைய பார்க்க முடியும் போல இருக்கு.
மீனா, என்ன யார வெஞ்சுக்கிட்டு இருக்க? என்ன ஒரே சோர்வா இருக்க போல.
வாங்கக்கா, பட்டக்கா, இப்படி வந்து உட்காருங்க. இந்தாங்க தண்ணிய குடிங்க.
அட தண்ணி இருக்கட்டும் மீனா, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு முதல்ல.
என்னத்தக்கா சொல்றது, வீட்டுக்குள்ள வந்தா வேலை, தோட்டத்துக்கு போனா வேலை, மாடிக்கு போய் கொஞ்ச நேரம் காத்தாட உக்காந்துட்டு வரலாம்னு பார்த்தா அங்கேயும் வேலை. இதெல்லாம் பத்தாதுன்னு என் பொண்ணு அலங்கார மீன் வளர்க்க போறேன்னு அத வேற வாங்கிட்டு வந்து வச்சிருக்கா. இன்னும் வேலை எனக்கு கூடிக்கிட்டே தான் போகுது.
சரிதான் போ, எல்லா வேலையும் ஒரே நேரத்துல செய்ய வச்சுக்காத. ஒவ்வொரு நாளா வேலைகளை பிரிச்சு செய்ய பழகிக்கோ. முக்கியமான வேலைகளை நாம தினமும் செய்ய வேண்டியதான் இருக்கும், அத தள்ளி போட முடியாது. மேல் வேலைகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க பழகு மீனா, அப்பதான் இம்புட்டு சோர்வாகாது உடம்பு.
என்னமோக்கா சொல்றீங்க, கேக்க நல்லா தான் இருக்கு. மத்தவங்க வேலைகளை பகிர்ந்துகிட்டாலே போதும், என் சும கொஞ்சம் குறையும்.
சரிதான் புள்ள, நீ சொல்றது சரிதான். அடடா, அந்த மீன் தொட்டில பாரு, மீன்கள் நீந்தறத பாக்கறதுக்கு எம்புட்டு அழகா இருக்கு. மனசுல இருக்க பாரமே கொஞ்சம் குறைஞ்சா போல இருக்கு.
நெசந்தாங்கா. ஆனா இந்த அலங்கார மீன்களை பராமரிக்கிற முறைகள் தான் சரியா தெரியாம இருக்குக்கா.
மீனா, போன வாரம் நான் ஒரு பயிற்சிக்கு போயிருந்தேன்.
இந்த அலங்கார மீன்களை பத்தின பயிற்சியா?
ஆமா மீனா, அலங்கார மீன் வளர்ப்பில் நோய் மேலாண்மை பற்றி பொன்னேரி Dr.M.G.R.மீன் வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் ஆ. உமா அவங்க பல விவரங்களை சொல்லியிருந்தாங்க. அந்த பயிற்சியில நான் பதிவு செஞ்சு கொண்டாந்துருக்கேன், அதை கேளு இப்போ.
வளர்ப்பு மீன்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். உணவுக்கென வளர்க்கப்படும் மீன்கள் மற்றும் அலங்காரத்திற்கென வளர்க்கப்படும் வண்ணமயமான அலங்கார மீன்கள். அலங்கார மீன்களின் வண்ணம், உடலமைப்பு மற்றும் நீந்தும் இயல்பின் அடிப்படையில் சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் கவரக்கூடிய வகையில் இருப்பவையாகும்.
உலக அளவில் நம்ம பார்த்தோம்னா மொத்தம் 2500 வகையான அலங்கார மீன்கள் இருப்பதாக அறியப்படுகின்றது. இந்தியாவில் மட்டும் மொத்தம் 230லிருந்து 240 வகையான அலங்கார மீன்கள் உள்ளன என அறியப்படுகின்றது. அலங்கார மீன்கள் வணிக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏனெனில் இந்தியாவில் வளர்க்கப்படும் அலங்கார மீன்கள் வருடத்திற்கு சுமார் 33 கோடி மதிப்பில் உள்ள மீன்கள் வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இதன் மதிப்பு அதிகரித்து கொண்டே போகின்றது. மேலும் இந்த அலங்கார மீன்கள் நன்னீரிலும் உவர் நீரிலும் கடல் நீரிலும் வாழக்கூடியவை. பொதுவாக அலங்கார மீன்கள் வீடுகளில் தொட்டிகளில் வளர்க்கப்படுகின்றன. மேலும் நம் அலுவலகங்களிலும் தொட்டிகளில் வளர்ப்பதை காணலாம். இதை தவிர பண்ணைகளிலும் மற்றும் தோட்டங்களில் உள்ள சின்ன குளங்கள், அதாவது கார்டன் பாண்ட்ஸ்களிலும் இந்த அலங்கார மீன்கள் அலங்காரத்திற்காக வளர்க்கப்படுகின்றன. இந்த அலங்கார மீன்கள் வளர்ப்போருக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை அந்த மீன்களில் ஏற்படும் நோய்களாகும். பிற உயிரினங்களில் நோய்கள் ஏற்படுவது போன்று மீன்களிலும் பலவிதமான நோய்கள் ஏற்படுகின்றன. மீன் வளர்ப்பில் உணவு மீன்கள் மற்றும் அலங்கார மீன் பண்ணைகளில் நோய்களின் தாக்குதலினால் பண்ணையாளர்களுக்கு உற்பத்தி மற்றும் லாபம் குறைந்து நஷ்டம் ஏற்படுகின்றது. மேலும் அலங்கார மீன்களின் வண்ணம் குறையும் போது அதற்கான மதிப்பும் குறைகின்றது. அதன் மேல் ஏற்படும் புண்கள் மற்றும் இரத்த கசிவுகள் இருப்பது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுவதனால் வாங்குவோருக்கு அது விலை குறைந்து மதிப்பிடப்படுகின்றது. இதனால் அந்த மீன் வளர்ப்போருக்கு நஷ்டம் ஏற்படுகின்றது. சில வேளைகளில் இந்த நோய்களினால் இறப்பு ஏற்பட்டு அதிக அளவில் நஷ்டம் ஏற்படுவதையும் நம்ம பார்க்கலாம். அதனால இந்த அலங்கார மீன்களை பண்ணைகளில் வளர்ப்போரும் வீட்டில் அலங்காரத்திற்கென வளர்ப்போரும் கண்டிப்பாக நோய் மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். அடுத்ததாக இந்த நோய்கள் எதனால் ஏற்படுகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நோயற்ற மீன்களை எப்படி நம்ம பார்த்து தெரிஞ்சு கொள்றது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானதாகும். ஸோ நோய்னா என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக மீன் வளர்ப்பு குளம் அல்லது அலங்கார மீன் தொட்டிகள் அமைப்பை நம்ம பார்க்கும்போது அதில் ஒரு அடிப்புறம் இருக்கும். குளமாக இருப்பின் அதில் குளத்தடி ஒன்று இருக்கும். மீன்கள் வளரக்கூடிய நீர் பரப்பு இருக்கும். அதுக்கப்புறம் மீன்களை நம்ம கண்ணால் பார்க்கலாம். இது தவிர அந்த வளர்ப்பு நீரில் பல்லாயிரக்கணக்கான நுண்ணுயிரிகள் உள்ளன. இந்த நுண்ணுயிரிகளில் சில நன்மை பயக்கக்கூடியதாகவும் சில மீன்களுக்கு நோய் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் உண்டாக்கக்கூடிய திறன் வாய்ந்தவையாகவும் இருப்பதை நம்ம பார்க்கலாம். இந்த நுண்ணுயிரிகள் எதை உண்டு வளர்கின்றன அப்படின்னு பார்த்தா அந்த குளத்தடி மண்ணில் இருக்க அங்கக பொருட்கள், நீரில் இருக்கும் மெல்லிய துகள்கள் இதெல்லாம் உண்டு வளரக்கூடியவை. மேலும் சில அங்கே இருக்கும் சில வாயுக்களையும் பயன்படுத்தி வளர்ந்து பல்கி பெருக்கக்கூடியவை. ஸோ நம்ம குளத்தடி மாசுபாடு ஏற்படும் போது கண்டிப்பாக இந்த நுண்ணுயிரிகளின் பெருகும் திறன் அதிகரிக்குது. இந்த நுண்ணுயிரிகளால் மீன்களுக்கு நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அதிகரிக்கின்றது. இந்த குளத்தடியில் மாசுபாடு எவ்வாறு ஏற்படுகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியாக நம்ம மீன்களுக்கு உணவளிக்கும் போதும் அதிக அளவில் மீன்களை இருப்பு செய்யும் போதும் மாசுபாடு ஏற்படுகின்றது. ஒவ்வொரு குளம் மற்றும் அலங்கார மீன் தொட்டிகளுக்கும் அதோட நீரை பொறுத்த வரைக்கும் நீரின் அடிப்படையில், அதாவது எவ்வளவு நீர் நம்ம வச்சிருக்கோன்ற அடிப்படையில் ஒரு மீன்களை இருப்பு செய்ய வேண்டிய கொள்ளளவு அல்லது இருப்படர்த்தின்றது ஒன்று இருக்குது. ஸோ இவ்வளவு லிட்டர் தண்ணியில் இத்தனை மீன்களை விட வேண்டும் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. சில சமயம் அலங்கார மீன்கள் வந்து விரலளவு மீன்களும் இருக்கின்றது, கையளவு மீன்களும் இருக்குது. ஸோ எல்லா மீன்களுக்கும் நம்ம ஒரே வகையான இருப்படர்த்தியை பின்பற்ற முடியாது. நம்மளோட நீரின் கொள்ளளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இருப்படர்த்தியை பின்பற்றும் போது இந்த அதிகப்படியான மீன்களை இருப்பு செய்வதை நாம் தவிர்க்கலாம். இப்போ அதிகப்படியாக நம்ம மீன்களை இருப்பு செய்யறதுனால என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா, அந்த மீன்களுக்கு தேவையான உணவும் வந்து அதிகரிக்கும். மேலும் அந்த உணவினிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளும் வந்து அந்த தண்ணி அல்ல தொட்டியில வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கழிவுகள் அதிகமாகும் போது அதில் இருக்கும் நச்சு வாயுக்களும் அதிகரிக்கும். உதாரணத்திற்கு அமோனியா போன்ற நச்சு வாயுக்கள் இந்த நீரில் அதிகரிக்கும் போது அதில் இருக்கும் உயிர் வளியின் அளவு மிகவும் குறைந்துவிடும். உயிர் வளி என்பது மீன்கள் சுவாசிக்க பயன்படுத்தப்படும் டிசால்வ்டு ஆக்சிஜன். ஸோ இந்த ஆக்சிஜன் இருந்தாதான் அந்த மீன்கள் வந்து சுவாசிச்சு நலமுடன் இருக்க முடியும். இந்த அதிகப்படியான இந்த நச்சு வாயுக்களான அமோனியா நைட்ரைட் போன்ற வாயுக்களால மீன்களுக்கு வந்து அழுத்தமான ஒரு சூழல் ஏற்படும். இந்த அழுத்தமான சூழல்ல இருக்கும் மீன்களை உடனடியாக ஏற்கனவே அங்கு அதிகப்படியா மாசுபட்ட அமைப்பில் இருக்கும் நுண்ணுயிர்கள் தாக்கி நோய் உண்டாக்குகின்றன. அடுத்ததாக நோயினால் தாக்கப்பட்ட மீன்களை எவ்வாறு அறியலாம்? பொதுவாகவே மீன்களின் உடலிலிருந்து வழவழப்பான ஒரு திரவம் சுரந்துகிட்டே இருக்கும். இப்போ எப்படி நமக்கு வந்து எச்சில் சுரந்துகிட்டே இருக்கிற மாதிரி மீன்களின் உடல்ல தோல்ல இருந்து வழவழப்பான ஒரு திரவம் சுரந்து கொண்டே இருக்கும். இந்த சுரப்பின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மீன்களோட உடல் மேல நுண்ணுயிரிகள், பாக்டீரியா, ஒட்டுண்ணிகள் இதெல்லாம் வந்து ஒட்டாமல் அதை தவிர்க்கக்கூடிய ஒரு படலமாகவே இந்த வழவழப்பான திரவம் இருக்கின்றது. நோயுற்ற மீன்களில் இந்த திரவத்தின் சுரப்பு மிகவும் அதிகரிக்கும். இது நம்ம பிடிச்சு பார்க்கும்போது நம்மளால உணர முடியும். அதனால மீன்களை நம்ம நோயுற்ற மீன்கள் இருக்கின்றன என்று நம்ம சந்தேகம் இருக்கும்போது அதை எடுத்து நம்ம பார்த்தோம்னா அதில் அந்த வழவழப்புத்தன்மை மிக அதிகமாக இருப்பதை பார்க்கலாம். இந்த வழவழப்புத்தன்மையினால என்ன ஆகும் அப்படின்னா, மீன்களின் இயல்பான ஒரு அதிகமாக இருக்கக்கூடிய பளபளப்பு மற்றும் நிறம் வந்து மாறி மீன்கள் வெளிரி காணப்படும். மேலும் மீன்களின் உடலில் பல்வேறு வகையான இரத்த கசிவுகள் பல இடங்களில் காணலாம், புண்களை காணலாம். மீன்கள் வந்து குளத்தடி மற்றும் தொட்டிகளின் ஓரங்களில் சென்று உராயும் நிலையையும் நம்ம பார்க்கலாம். இது எதனால இந்த மாதிரி செய்கைகளை அந்த மீன்கள் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, அது உடல்ல ஒட்டிக்கிட்டு இருக்க அந்த ஒட்டுண்ணிகள், பாக்டீரியாவை வந்து நீக்கிறதுக்காக அது வந்து முயற்சி செய்யும் ஒரு செயல்பாட்டினை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். சில வேளைகளில் அந்த மீன்கள் வந்து நீரிலிருந்து துள்ளி வெளியே வந்து விழ முயற்சிக்கும் ஒரு செயல்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் மீன்களில் வந்து நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நோய்கள் வந்து எப்பவுமே ஒரு காரணியால் ஏற்படுதா அப்படின்னா ஒரு காரணியாலும் ஏற்படலாம், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட காரணிகளாலும் ஏற்படலாம். இப்போ நம்ம முதல்ல பார்த்த மாதிரி நீரில் தர மாசுபாடு ஏற்படும் போது நீர்த்தர காரணிகள் வந்து பல்வேறு தேவையற்ற ஒரு அளவுகளில் இருக்கும்போது அதுவே வந்து மீன்களுக்கு நோய் உண்டாக்கக்கூடிய ஒரு காரணியாகும். இது தவிர அந்த சூழ்நிலையில பல்கி பெருகக்கூடிய அந்த பாக்டீரியா, வைரஸ் மற்றும் ஒட்டுண்ணிகளாலும் அந்த நோய்கள் ஏற்படுகின்றது. அதனால நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள், காரணிகள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவையாக இருக்கலாம். நோய்களினால் தாக்கப்படும் உறுப்புகளும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவையாக இருக்கலாம். இதனால் மீன்களுக்கு பல்வேறு விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படும். இந்த நோய்களை வந்து எப்படி வந்து நம்ம வராம தவிர்க்கலாம் அப்படின்னா, பெரும்பாலான நோய்கள் சரியான உணவு மேலாண்மை மற்றும் நீர் மேலாண்மை இல்லாத காரணத்தினால் ஏற்படுவதனால் நம்ம சீரிய பண்ணை மேலாண்மை முறைகள் அல்லது குட் மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ நீர் மேலாண்மை, உணவு மேலாண்மை மற்றும் உயிர் பாதுகாப்பு மேலாண்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் நம்ம அலங்கார மீன் வளர்ப்போர் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஸோ நீர் மேலாண்மை அப்படின்னா என்னென்னா, முதல்ல நம்ம அலங்கார மீன் வளர்ப்பை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ண பிறகு நம்ம எந்த மீனை நம்ம வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல தேர்வு செய்யணும். அது தேர்வு செய்த பிறகு நம்ம எந்த தண்ணீரை வந்து பயன்படுத்த போகிறோம், அது வந்து போர்வெல் வாட்டரா அல்லது வந்து கார்ப்பரேஷன் வாட்டரா அல்லது நம்ம கிணத்து தண்ணியா, எந்த தண்ணி, அல்ல வந்து சில பேர் can water கூட பயன்படுத்துகிறாங்க, சுத்திகரிக்கப்பட்ட நீரை பயன்படுத்துகிறாங்க. இதில் எந்த நீரை நம்ம வந்து அலங்கார மீன் தொட்டிக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யணும். அந்த நீரை ஒரு சோதனை கூடத்தில் கொடுத்து அதோட இயற்பியல் வேதியியல் காரணிகளின் அளவினை நாம் சோதித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னென்ன காரணிகளை பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல pH, கார அமிலத்தன்மை, உயிர்வளியின் அளவு, டிசால்வ்டு ஆக்சிஜன், நைட்ரேட், நைட்ரைட், அமோனியாவின் அளவு மற்றும் உப்புத்தன்மை, சலினிட்டி எனப்படும் உப்புத்தன்மை. இதை ஏன் நம்ம பார்க்குறோன்னா, அலங்கார மீன்கள் நன்னீரில் வளரக்கூடியவை, உவர் நீர் மற்றும் கடல் நீரிலும் வளரக்கூடியவை. அதனால் எந்த மீனை நம்ம வளர்க்க போகிறோமோ அதற்குரிய சரியான இயற்பியல் வேதியியல் காரணிகளின் அளவு நம்மளோட நீரில் இருக்கா அப்படின்னு சோதித்தறிந்த பின்னரே நாம் அதை பயன்படுத்த வேண்டும். நாம் இந்த உவர் நீரில் வளரக்கூடிய ஒரு மீன் எடுத்து நம்ம நன்னீரில் வந்து வளர்க்க முடியாது. அதே மாதிரி நன்னீரில் வளரக்கூடிய ஒரு மீனை நம்ம உவர் நீரிலும் கடல் நீரிலும் வளர்ப்பது வந்து சாத்தியம் இல்லை. அடுத்ததாக உயிர் வளியின் அளவு வந்து அதிகமாக இருக்க வேண்டும். இது குறையும் பட்சத்தில் மீன்களுக்கு சுவாசிப்பதற்கான அந்த ஆக்சிஜன் உயிர் வளியின் அளவு குறையும் போது மீன்கள் நோய் ஏற்பட்டு அழுத்தமான நிலைக்கு தள்ளப்பட்டு இறக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அடுத்து உணவு மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்போது சரியான உணவை தான் நம்ம அந்த மீன்களுக்கு பயன்படுத்துகிறோமா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா மீன்களுக்கும் ஒரே வகையான உணவினை நம்மளால் பயன்படுத்த முடியாது. ஏன்னா சில மீன்கள் மிகச்சிறியதாக இருக்கும். உதாரணத்திற்கு கப்பி, மோலி போன்ற குட்டி போடும் வகையான மீன்களின் அளவு ஒரு விரல் அளவை விட ரொம்ப சிறியனவாக இருக்கும். மேலும் நம்ம ஷார்க்குன்னு சொல்கிற பெரிய மீன்கள், அரவானா போன்ற பெரிய மீன்கள் நம்ம கையளவை விட ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ எல்லா மீன்களுக்கும் நம்ம ஒரே மாதிரி உணவை தர முடியாது. மேலும் மீன்களுக்கு வெவ்வேறு உணவு உண்ணும் இயல்பு இருக்கின்றது. நம்ம தொட்டிகளில் வளர்க்கப்படும் மீன்களை பார்க்கும்போதே அது நமக்கு நல்லா தெரியும். சில மீன்கள் மேற்பரப்பில் அந்த உணவை உண்ணும் பழக்கமுடையவை. சில மீன்கள் நீரின் நடுப்புறத்திலும், வேறு சில மீன்கள் அந்த நீர் தொட்டிகள் அல்ல குளங்களின் அமைப்பில் அடிப்புறத்திலும் உள்ள உணவை உண்ணும் இயல்பை உடையவை. இதை நம்ம அந்த மீன்களோட வாயின் அமைப்பை பார்த்தே தெரிஞ்சுக்க முடியும். மேல் பரப்பில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களின் வாய் அமைப்பு மேல் நோக்கி இருக்கும். நடுப்பகுதியில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களின் வாய் அமைப்பு தலையின் நடுப்பகுதியில் சிறியனவாக இருக்கும். அடிப்புறத்தில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களின் வாய் ஒரு குழாய் போன்று வெளியே அந்த உணவினை எடுத்து உள்ளே செல்லும் ஒரு அமைப்பு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். உதாரணத்திற்கு கோய்கெண்டை வளர்ப்போர் இதை நன்கு பார்த்திருக்க முடியும். அந்த வாய் ப்ரொட்ரூடிங் மவுத் அப்படின்னுவாங்க. வெளியில அந்த வாய் அந்த உணவை எடுத்துட்டு உள்ளே போகிற மாதிரி ஒரு இயற்கையிலேயே ஒரு அமைப்பு இருப்பதை நம்ம பார்க்கலாம். அதனால நம்ம எல்லா மீன்களுக்கும் ஒரே வகையான உணவை தர முடியாது. மேற்பரப்பில் இருக்கும் உணவினை உண்ணும் மீன்களுக்கு நம்ம மிதக்கும் வகை உணவுகள் கொடுக்கலாம், ஃப்ளோட்டிங் ஃபீட்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி நடுப்புறத்தில் உள்ள உணவினை உண்ணும் மீன்களுக்கு சிங்கிங் ஃபீட்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி அடிப்புறத்தில் இருக்கிறதுக்கும் சிங்கிங் ஃபீட்ஸை நம்ம கொடுக்கலாம். அதாவது மூழ்கும் தன்மையுடைய உணவு துகள்களை நம்ம கொடுக்கலாம். அதனால நம்ம எந்த வகையான உணவினை தேர்வு செய்ய வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் போதிய அளவு அதுக்கு சத்து இல்லை அப்படின்னா சத்து குறைபாடு ஏற்பட்டு அதனாலேயே நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்கின்றது. மூன்றாவதாக நாம் கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னா உயிர் பாதுகாப்பு முறைகள். உயிர் பாதுகாப்பு முறைகள் பயோ செக்யூரிட்டி மெஷர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது என்ன அப்படின்னா பிற உயிரினங்கள் மூலமாக நாம் வளர்க்கும் மீன்களுக்கு நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும் முறைகள். இது என்னென்ன முறைகளில் இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அலங்கார மீன் தொட்டியில் ஏற்கனவே மீன்களை வளர்த்துட்டு இருந்தோம்னா புதிதாக மீன்களை நம்ம அந்த தொட்டிகள்லையோ குளங்கள்லையோ விடும்போது அது மூலமாக நோய் பரவாமல் இருப்பதற்கு நம்ம என்னென்ன முயற்சிகள் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது தவிர முதன் முதல்ல நம்ம அந்த மீன்களை எடுத்து தொட்டிகளில் விடுறதுக்கு முன்னாடியே அதில் நோய் ஏற்படக்கூடிய கிருமிகள் இல்லாமல் நம்ம அந்த தொட்டிகளில் விடுறதுக்கு அந்த மீன்களை வந்து ஒரு சில நிமிடங்கள் வந்து உப்பு கரைசலில் வைக்கலாம். இது நன்னீரில் வளரக்கூடிய மீன்களுக்கு இதை பின்பற்றலாம். ஆனால் கடல் நீரிலோ உவர் நீரிலோ வளரும் அலங்கார மீன்களை நம்ம வந்து வளர்க்கும்போது அது வந்து நன்னீரில், அதாவது உப்புத்தன்மையே இல்லாத ஃப்ரெஷ் வாட்டர், நம்ம குடிக்கிற தண்ணி அல்ல ஸ்வீட் வாட்டர்னு சொல்கிற அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கும் போது அது மேலே இருக்கிற நுண்ணுயிரிகள் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த முறையை பின்பற்றி நம்ம வந்து அதற்கு பின்னரே அந்த மீன்களை வந்து அந்த தொட்டிகளிலேயோ குளங்களிலேயோ இருப்பு செய்ய வேண்டும். மேலும் புதிதாக நம்ம விடும்போதும் இதே முறையை நம்ம பின்பற்றலாம். பெரிய குளங்களில் நம்ம வளர்க்கும் போது அந்த குளங்களில் வந்து பிற மீன்கள் உட்புகாதவாறு சுற்றி வந்து நம்ம வலைகளை அமைக்கலாம். ஸோ ஒரு நண்டு அல்லது வேறு ஏதாவது ஒரு பிற மீன்கள், அதாவது நம்ம வளர்க்கிற மீன்கள் இல்லாமல் வெளியில் நம்ம நீர்நிலைகளிலிருந்து பிற மீன்கள் உட்புகாத வண்ணம் நம்ம வந்து சிறிய வலைகளை அமைத்து அந்த மாதிரி ஒரு ஃபென்ஸ் மாதிரி நம்ம போடலாம். ஒவ்வொரு மாதம் அல்லது ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை மீன்களின் ஆரோக்கிய நிலையை நம்ம முதல்ல அறிய வேண்டும். அதாவது அந்த மீன்களை பிடிச்சு அதை வந்து நம்ம சோதித்தறிய வேண்டும். அதில் மேலே ஏதாவது ஒட்டிகிட்டு இருக்கா நுண்ணுயிரிகள், அல்லது அதுக்கு ஏதாவது புண்ணு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து பார்க்க தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சோதனை கூடத்தின் உதவியுடன் இதை வந்து நீங்கள் செய்யலாம். இதை வந்து நம்ம அடிக்கடி மாதிரி மீன் பிடிப்புகள் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சாம்பிளிங் வந்து கண்டிப்பாக பண்ணணும். இந்த சாம்பிளிங் பண்ணும்போதே நம்ம வந்து நீரின் மாதிரிகளையும் எடுத்து நம்ம வந்து அப்பப்போ பரிசோதனை பண்ணிக்கலாம். சில சமயம் உணவிலையும் வந்து நம்ம சரியான பாதுகாப்பு முறைகளை பின்பற்றாமல் இருக்கும்போது அதில் பூஞ்சைகள் வளரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த பூஞ்சைகளிலிருந்து வெளிப்படும் டாக்ஸின்ஸ், அதாவது பாய்சன்ஸ் வந்து சில இருக்குது. அந்த நச்சு பொருட்கள் வந்து மீன்களுக்கு போகும்போது மீன்களில் எந்த விதமான அறிகுறிகளும் இல்லாமல் ஒரே நாளில் எல்லா மீன்களும் இறந்து போகும் நிலையும் நம்ம வந்து பார்க்க முடிகின்றது. அதனால் அந்த மீன்களின் உணவினையும் நம்ம வந்து சரியான இடங்களிலும் தண்ணி படாத ஒரு இடத்துல வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது வந்து மிக மிக அவசியம். ஸோ இது போன்ற உணவு, நீர் மற்றும் உயிர் பாதுகாப்பு மேலாண்மை முறைகளை பின்பற்றுவதன் மூலம் அலங்கார மீன் வளர்ப்பில் நோயிலிருந்து நம்ம பாதுகாத்து மீன் வளர்ப்பில் உற்பத்தியினையும் லாபத்தினையும் நம்ம அதிகரிக்கலாம்.
என்ன மீனா, அலங்கார மீன் வளர்ப்பில் நோய் மேலாண்மை பற்றி பொன்னேரி Dr.M.G.R.மீன் வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் ஆ. உமா அவங்க சொன்ன விவரங்கள் எம்புட்டு பயன் தரக்கூடியதா இருக்குல்ல?
கண்டிப்பாக்கா, அருமையான விவரங்களை சொல்லியிருக்காங்க. எம்புட்டு பாதுகாப்பா இந்த அலங்கார மீன் வளர்ப்ப செஞ்சா லாபம் பார்க்கலாம்னு மனசுல பதிய வச்சுட்டாங்க.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டம் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டம் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு.
நம்ம விவசாயிகள் சங்க கூட்டத்துல விவசாயிகள் தெரிஞ்சுக்க வேளாண் செய்திகள் சொல்ல போறதா சொன்னீங்களே, அத பதிவு செஞ்சு வச்சிருக்கீங்களா?
செய்யாம விடுவேனா என்ன மீனா? குறுவை நெல் சாகுபடி தொழில்நுட்பங்களை பற்றின விவரங்கள் தான் அது. இப்ப அதை கேளு. உலக அளவில் நெற்பயிரானது 145 மில்லியன் ஹெக்டரில் பயிரிடப்பட்டு சராசரியாக ஒரு ஹெக்டருக்கு 3.7 டன் விளைச்சல் பெறப்படுகிறது. உலகிலேயே நெல் உற்பத்தியில் சீனா முதலிடமும் இந்தியா இரண்டாம் இடமும் வகிக்கிறது. தமிழ்நாட்டில் நெற்பயிரானது 8 பருவங்களில் கிட்டத்தட்ட 21 லட்சம் ஹெக்டரில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. காவிரி பாசன பகுதியில் குறுவை பட்டத்தில் மட்டும் 5 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. ரகங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். குறுவை பட்டத்தில் குறுகிய கால ரகங்கள் 105 முதல் 115 நாட்கள் பயிரிடப்படுகிறது. முக்கியமாக ADT 36, ADT 37, ADT 43, ADT 45 மற்றும் புதிதாக வெளியிடப்பட்ட ADT 53, ADT 56, ADT 57, கோ 51, கோ 54 மற்றும் TPS 5 ரகங்கள் சாகுபடி செய்யப்படுகிறது. குறுகிய கால ரகங்கள் ஹெக்டருக்கு 6 முதல் 6.5 டன் விளைச்சல் தருகின்றது. மிதமான பூச்சி மற்றும் நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி உடையது. குறுவை பட்டமானது ஜூன் மாதத்தில் நடவு செய்து செப்டம்பர் மாதத்தில் அறுவடை செய்யப்படுகிறது. கோடை மழை கிடைத்தவுடன் நிலத்தை 2 முதல் 3 முறை உழுது விடுவதால் மண்ணில் நீர்பிடிப்பு தன்மையை அதிகரிக்க செய்து பயிரின் நீர் தேவையை குறைக்கலாம். மேலும் களைகளை கட்டுப்படுத்துவதுடன் மண்ணில் உள்ள பூச்சிகளின் கூட்டுப்புழு மற்றும் நோய்க்கிருமிகள் அழிக்கப்படுகின்றன. கடைசி உழவுக்கு முன்பாக ஒரு ஏக்கருக்கு 5 டன் மக்கிய தொழு உரம் அல்லது 2.5 டன் பசுந்தாள் உரத்தை இட்டு மண்ணுடன் நன்கு கலக்க வேண்டும். கடைசி உழவின் போது 200 கிலோ ஜிப்சத்தை இட்டு நன்றாக மண்ணுடன் கலந்து சமன் செய்ய வேண்டும். பிறகு 10 கிலோ துத்தநாக சல்பேட் அல்லது 5 கிலோ தமிழ்நாடு வேளாண்மை துறையின் நெல் நுண்ணூட்ட கலவையை 20 கிலோ மணலுடன் கலந்து சீராக தூவ வேண்டும். மேலும் தலா 4 பேக்கெட் அசோஸ்பைரிலம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா உயிர் உரங்களை 10 கிலோ தொழு உரத்துடன் கலந்து சீராக தூவ வேண்டும். உரமிடுதல் எப்படி? மண் பரிசோதனை செய்து அதன்படி உரமிட வேண்டும். அல்லது பொது பரிந்துரையின்படி ஏக்கருக்கு 50:20:20 என்ற அளவில் தழை, மணி மற்றும் சாம்பல் சத்து உரங்களை இட வேண்டும். அதாவது 109 கிலோ யூரியா, 125 கிலோ சூப்பர் பாஸ்பேட் மற்றும் 34 கிலோ பொட்டாஷ் உரங்களை இட வேண்டும். தழைச்சத்து பற்றி தெரிந்து கொள்வோமா? 28 கிலோ யூரியாவை அடியுரமாக இட வேண்டும். மீதமுள்ள யூரியாவை தலா 27 கிலோ என்ற அளவில் நடவு செய்த 15, 30, 45 நாட்களில் மேலுரமாக இட வேண்டும். யூரியாவுடன் ஜிப்சம் மற்றும் வேப்பம் புண்ணாக்கை 5:4:1 என்ற விகிதத்தில் கலந்து இட வேண்டும். அப்பொழுதுதான் யூரியாவில் உள்ள தழைச்சத்து நெல்மணியாக மாறி அதிக விளைச்சலுக்கு வழிவகுக்கும். கடைசி முறை இடப்படும் யூரியா தனியாக இடப்பட வேண்டும். 125 கிலோ சூப்பர் பாஸ்பேட் உரத்தை முழுவதுமாக அடியுரமாக இட வேண்டும். சாம்பல் சத்து 17 கிலோ பொட்டாஷ் உரத்தை அடியுரமாகவும் மீதமுள்ள 17 கிலோ பொட்டாஷ் உரத்தை நடவு செய்த 30ஆம் நாளிலும் இட வேண்டும். களை நிர்வாகம் பற்றி அறிந்து கொள்வோம். நாற்று நடவு செய்த மூன்றாம் நாள் ஏக்கருக்கு 1 லிட்டர் பூட்டாக்ளோர் அல்லது பிரிட்டிலாக்ளோர் அல்லது 45 கிராம் ஆக்சாடயார்ஜில் அல்லது 4 கிலோ பென்சல்பூரான் மீத்தைல் போன்ற களை கொல்லிகளை 10 கிலோ மணலுடன் கலந்து சீராக தூவி களைகளை கட்டுப்படுத்த வேண்டும். களை கொல்லி இடும்போது வயலில் சிலிர்ப்பு நீர் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். பின்பு 2-3 நாட்களுக்கு நீரை வடிக்கக்கூடாது. நீர் நிர்வாகம். நெல் வயலில் தொடர்ந்து தண்ணீர் தேங்குவதை தவிர்த்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக நீர் பாய்ச்ச வேண்டும். இதனால் 30 முதல் 40% தண்ணீர் சேமிக்கப்படுகிறது. நெற்பயிரின் மிக முக்கிய நீர் தேவை பருவங்களாக தூர் பிடிக்கும் பருவம், பூக்கும் பருவம், கதிர் உருவாகும் பருவம், பால் பிடிக்கும் பருவங்களில் போதுமான அளவு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அறுவடைக்கு 10 நாட்களுக்கு முன்பு நீர் பாய்ச்சுவதை நிறுத்திவிட வேண்டும். இலைவழி ஊட்டச்சத்து யூரியா 1% 2 கிலோ ஏக்கருக்கு, DAP 2% 4 kilo ஏக்கருக்கு, பொட்டாஷ் 1% 2 கிலோ ஏக்கருக்கு. இந்த கலவையை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து கதிர் உருவாகும் போது ஒரு முறையும் பின்பு 10 நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு முறையும் தெளிப்பதனால் நெல் விளைச்சல் அதிகரிக்கும். ஒருங்கிணைந்த பூச்சி நோய் பாதுகாப்பு. நெற்பயிரை தாக்கும் பூச்சி மற்றும் நோய்களினால் 30% வரை விளைச்சல் பாதிக்கப்படுவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே நாம் ஒருங்கிணைந்த பூச்சி நோய் பாதுகாப்பு முறைகளை கடைபிடிக்க வேண்டும். பூச்சிகளின் தாக்குதலை கட்டுப்படுத்துவதற்கு கோடை உழவு மிகவும் சிறந்ததாகும். அடியுரமாக வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். வயலில் அதிக அளவில் தண்ணீர் தேங்கியிருக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். வயல் வரப்புகளை களை இல்லாமல் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தழைச்சத்து உரங்களை இலை வண்ண அட்டையை பயன்படுத்தி இட வேண்டும். அதிக நெருக்கம் இல்லாமலும் தகுந்த இடைவெளி விட்டும் நடவு செய்தல் வேண்டும். விளக்கு பொறி வைத்து பூச்சிகளின் நடமாட்டத்தை அறிந்து அதற்கேற்ப பூச்சிகளின் எண்ணிக்கை பொருளாதார சேத நிலையை தாண்டினால் பரிந்துரைக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்துகளை உரிய அளவில் பயன்படுத்த வேண்டும். நோய் தாக்கப்பட்ட செடிகளை உடனே பிடுங்கி அப்புறப்படுத்த வேண்டும். வேப்பெண்ணெய் 3% அல்லது வேப்பங்கொட்டை கரைசல் 5% பயன்படுத்த வேண்டும். 20% சாண கரைசலை 40 கிலோ ஏக்கருக்கு பயன்படுத்தி பாக்டீரியா இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்தலாம். 10% நொச்சி அல்லது காட்டாமணக்கு இலைச்சாற்றை தெளிப்பதனால் நெல் நிறமாற்ற நோயை கட்டுப்படுத்தலாம். 5% வசம்பு தெளிப்பதால் கதிர் நாவாய் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இந்த தொழில்நுட்பங்களை சீரிய முறையில் பின்பற்றி சாகுபடி செய்தால் அதிகமான விளைச்சல் மற்றும் லாபம் பெற முடியும்.
பட்டக்கா, வேளாண் செய்திகள்ல குறுவை நெல் சாகுபடி தொழில்நுட்பங்களை பத்தின தகவல்கள் பயன் தரக்கூடிய விவரங்களா இருந்துச்சுக்கா. கண்டிப்பா விவசாயிகளுக்கு இது ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தும்க்கா.
காத்து வாக்குல வந்த விவரங்களை கேட்டுட்டு காலார நடந்து போயிடக்கூடாது மீனா. கேட்ட விவரங்களை மனசுல பதியம் போட்டு வச்சாதான் அது பின்னாடி செயல் வடிவுல செடியா வளர்ந்து நமக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இலக்கு தெரிஞ்சா போதும்க்கா, பாதைய அவங்களே வகுத்துப்பாங்க.
கண்டிப்பா மீனா.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி CV Prema Santhosh.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.